இதுமாரி ஒரு போக்கா எப்போதா வாங்குறது?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா ஜிஹெச்சில் வந்து ரெண்டாவது கிஃப்ட் பாக்ஸ் வாங்க வர சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே தான் நடந்து போயிட்டுருக்கோம். சரி வாங்க ஜிஹெச்சில் போய் பார்க்கலாம். மேடமும் நானும் தான். அதை தான் மெயினாக வரணும், ஏன்னா அதானே வந்து சைன் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இப்போ வந்து நம்ம ஜிஹெச்சுக்கு வந்தாச்சுங்க. இதான் ஜிஹெச். கிஃப்ட் பாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. சரி வாங்க உள்ளார போய் பார்ப்போம். இதான் ஆமாம், ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஹாய், இங்கே இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்துட்டு கிஃப்ட் பாக்ஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கே வருங்க, கிஃப்ட் பாக்ஸ் கீழே இருக்குது. இது வந்துட்டு இப்போ அன்பாக்ஸ் பண்ணிடலாங்க. இருங்க, இன்னும் இந்த டேக்கு கூட இன்னும் உடைக்கல. இது வந்து ரெண்டாவது கிஃப்ட் பாக்ஸு. இதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கிஃப்ட் பாக்ஸ் இருந்துச்சுல அதே தான் இருக்கும், இருந்தாலும் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து டேக்கை கட் பண்ணியாச்சு. உள்ளார என்னென்ன இருக்குன்னு பார்த்துருவோமா? அப்படியே உள்ளார இருக்கிறதுலாம் இந்த சைடு ஓரமாக எடுத்து என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாம்.
நம்ம கிரீன் ப்ளூ கலர் கூட வாங்கினோமா, அதுல கிரீன் கலர் கப்பு இருந்துச்சா, நம்ம கிரீன் கலர் கூட வாங்கிருக்கோமா, ப்ளூ கலர் கப்பு
ஆ இங்க இருங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ளூ கலர் கப்பு ஒன்று கொடுத்துருங்க. அந்த கப்பு எவ்வளோ டைட்டாக இருக்குன்னு ஓப்பன் பண்ணி கட்டு, நல்லா உறுதியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கப்பு ஹெவியாக இருக்கும். பாருங்க,
சேம் அதுல உள்ளதுதான்.
இருந்தாலும் எடுத்து காமிச்சிருவோம் புதுசாக பார்க்குறவங்களுக்கு. என்ன ரெண்டு வந்து இது என்னது,
Protein powder.
Protein powder அரை அரை கிலோ ரெண்டு பாக்ஸு ஃப்ரெண்ட்ஸ். இருங்க, எங்கே போட்டிருப்பாங்க கிலோ? கிலோ எங்கே இருக்கும்? மேலேயே தானே இருக்கும். இங்கே இருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து சொல்கிறேன். இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அரை கிலோ ரெண்டு ப்ரோட்டீன், இது என்னது ப்ரோட்டீன் பாலா, இது வந்து ரெண்டு. அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா சத்து டானிக்கு 3, ரெண்டா இங்கே இருங்க 3. அடுத்தது
Lion
கொண்டா லயன் பேரிச்சம்பழம் அரை கிலோ ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்துக்கோங்க. அதை இப்படி வர மாச்சு. மொத்தம் வந்து 4 பொருளாச்சு.
white towel.
சொல்லு அது எதுக்குன்னு.
எதுக்கு மூஞ்சி துடைக்கலாம்?
உனக்கும் மூஞ்சி துடைக்க.
ஏன் எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். White towel.
குழந்தைக்கு வந்து டவல் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், அது லூசாட்டம் சொல்லுது. அடுத்தது இது என்னது?
ஆவி
ஆவினா,
நெய்.
ஆவின் நெய் வந்து அரை லிட்டரு ஃப்ரெண்ட்ஸ். எங்கே கொண்டா?
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆவின் அக்மார்க் நெய் சிறப்பு தரம்னு போட்டு இது ஒரு அரை லிட்டர் பார்த்துக்கோங்க. மொத்தம் எத்தனை பொருள்? ஒன்று.
ஒரு இது பூச்சி மாத்திரை.
ஐயோ ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கடைசியாக வந்து பூச்சி மாத்திரையா. இந்த பூச்சி மாத்திரை போடணுமா போடக்கூடாதா? அது போடக்கூடாதான், ஹாஸ்பிட்டலே சொல்லிட்டாங்க. மொத்தம் எத்தனை பொருள் அப்படியே சொல்லு.
6 7 பொருள்.
1 2 3 4 5 6 தானே இருக்குது.
இந்த பூச்சி மாத்திரை.
பூச்சி மாத்திரையோட சேர்த்து 7 ஃப்ரெண்ட்ஸ். கிஃப்ட் பாக்ஸில் என்னென்ன இருக்குன்னா மொத்தம் 7 பொருள். இங்கே பார்த்துக்கோங்க. கூட எப்படி காட்டு? இந்த கூட நல்லா டிசைனாக பூ போட்ட டிசைன் கூட ஃப்ரெண்ட்ஸ். போன டைம் வாங்கினது என்னது?
நீட் நீட்டாக அப்படியே ஒரு
போன டைம் வாங்கின கூட அங்கே இருக்கு பாருங்க, ஃபோக்கஸ் பண்ணி கட்டுறேன். போன டைம் வாங்கின கூட அப்படி லென்த் லென்த்தாக கோடு மாதிரி இருக்கான். இது வந்து பூ மாதிரி டிசைன் போட்டு அழகாக இருக்குது பாருங்க. கூட நல்லா இருக்குல்ல அழகா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் 2 கூட வாங்கியாச்சு. இப்போ நீங்களாம் வந்துட்டு எத்தனை கூடைன்னு கேட்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ப்ரெக்னெண்ட்டாக உள்ளவங்களுக்கு ஜிஹெச்சில் கொடுக்கறது வந்து மொத்தம் 2 கூடை தராங்க. 2 தானே? 2 கூட தராங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு கூடை வாங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் ஜிஹெச்சில் ஏரியா நர்ஸை கேட்டிங்கன்னா என்னன்னு சொல்லுவாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க. இப்போ வந்துட்டு ரெண்டாவது கிஃப்ட் பாக்ஸ் கூட வந்து வாங்கிட்டு வந்தாச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு எல்லாருக்கும் ஒரு கூட தான் தந்துட்டு இருந்தாங்களா இதுக்கு முன்னாடி கொடுத்தவங்களுக்குலாம். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு வந்துட்டு 2 கூட தராங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து என்னன்னு பார்த்து வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், ரெண்டாவது கூட வெற்றிகரமாக வாங்கியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறையா வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய். இங்கே பார்த்துக்கோங்க, கிஃப்ட் பாக்ஸ் கூட நல்லா இருக்குது அழகா. எங்கே உள்ள கூடனா ப்ரோட்டீன் பாக்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அழுத்துனா லாக் ஆயிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.